Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே வந்து சுவாரஸ்யமான விஷயமா இருக்கும் போது, ஒன்று ரொம்பவே வந்து கேட்கும் போது ஷாக்கிங்கான நியூஸாக இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்க ஒரு நியூஸாக இருக்குது. அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக இல்லை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புகிறேன். வாங்க அவற்றால் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆடுகளம் படத்தில் இருக்க நம்மளோட ஜெயபாலன் சார், எஸ், அவர் ரீசெண்டாக வந்து உடம்பு முடியாமல் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறதாகவும் அவரால் வந்து சுத்தமாக வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறதாகவும் ஒரு சில தகவல்கள் சோசியல் மீடியாவில் வலம் வந்துட்டு இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஃபேமிலி எல்லாருமே ஃப்ரான்ஸில் செட்டில் ஆகியிருக்காங்க. அவங்களால வந்து இங்கே அவரை பார்த்துக்க முடியாதனால அவருக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்கனவே அதிகமாக இருந்துச்சு. வயது மூப்பு காரணமாகவும் அவரால் வந்து எந்த ஒரு விஷயமே பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இப்போ அவருக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்களை சொல்லியிருந்தாங்க. என்னப்பா இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது தான் திடீர்னு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஒருத்தர் அவருக்கு வந்து உதவிக்கரங்கள் நீட்ட ஆரம்பித்தாங்க. அந்த வரிசையில் நம்மளோட ஆடுகளம் படத்திலே நடிச்சிருந்த நம்மளோட நரேன், எஸ், அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயபாலன் சாருக்கு ஹெல்ப் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காரு. அவர் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்கள திரும்ப வர வைக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் அவர் மருத்துவ செலவுக்கு தேவையான எல்லா புகைப்படங்கள், அது மட்டும் இல்லாமல் எல்லா பணங்கள் எல்லாத்தையுமே வந்து தான் வந்து தரதாகவும் வந்து சொல்லியிருக்காரு. எல்லாத்தையுமே வந்து நாங்கள் பார்த்துக்குறோம், ஸோ ஒன்றும் பிரச்சனை ஆகாது, எங்கள் டீம் செலவாலையும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி நம்ம நரேன் வந்து பர்சனலாக அவருக்கு வந்து சொல்லியிருக்காராம். ஸோ கூடிய சீக்கிரம் அவர் வந்து நே ஹாஸ்பிட்டல்லே நேரில் வந்து பார்க்குறதாகவும் அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு டீம் மெம்பருக்கு இப்படி ஆகும்போது அவர் கண்டிப்பாக வந்து பார்ப்பார் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து எதிர் எதிர் இதில் தான் வந்து வேலை செஞ்சுருப்பாங்க. பட் இருந்தாலும் கூட அவ்வளோ அந்யோன்யமாக இருப்பாங்களாம். அவங்க அப்பா அப்பான்லாம் கூப்பிடுவாராம். எப்பயுமே தன்னோட அப்பா அப்பான்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அவருக்கு இதுமாதிரி நடந்துருச்சு அப்படின்றது எனக்கு தெரியாது. இப்போ தான் என் காதில் வந்து அந்த நியூஸ் வந்து வந்துச்சு. ஸோ வந்தோடனே நான் ரொம்பவே துடிதுடிச்சு போயிட்டேன். கண்டிப்பாக அவர் நான் உதவி பண்ணுறேன், அவரை நான் மீட் எடுத்து கூப்பிட்டு வருவேன் ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்படின்னு நம்ம நிறைய வந்து சொல்லியிருக்காரு. இப்போ சோசியல் மீடியாவில் இதுதான் ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Actor மாதவன், எஸ், எல்லாராலையுமே வந்து சாக்லேட் பாய் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அழைக்கப்பட்டிருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் அவர் முதல்ல முதல்ல வந்து இதில் இருக்கும்போது, சினிமாவில் இருக்கும்போது அவர் வந்து நான் இவங்கள தான் வந்து மேரேஜ் பண்ணி விரும்பிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து நினச்சிருக்காரு. அது யாருன்றதையும் இப்போ ரிவீல் பண்ணியிருக்காரு. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிவி சால்வா. அவங்க தான் வந்து இவங்களை வந்து மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிறாங்களாம். அவங்க ஒரு ஹிந்தி நடிகை. அப்படி இருக்கும்போது அவங்க அம்மா கிட்ட போய் நம்மளோட மேடி என்ன பண்ணியிருக்காருன்னா, இவங்கள தான் நான் மேரேஜ் பண்ணிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அதை கேட்டு அவங்க அம்மா வந்து என்ன சொல்கிற அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஷாக் ஆகியிருந்தாங்களாம். அதுக்கப்புறம் மேடிக்கு வேற ஒரு மேரேஜும் பார்த்து வச்சுட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க நடித்த ஒரு படத்தை பார்த்து இவருக்கு ரொம்பவே அவங்கள பிடிச்சி போய் நாங்கள் அவங்கள கட்டினா இவங்கள தான் கட்டுவேன் அப்படின்ற மாதிரி மேடி நடிச்சிருக்கிறதாக வந்து ஒரு சில தகவல்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக அவர் ஒரு interview லையுமே அதை சொல்லியிருக்காரு, எங்களுக்கு வந்து சைல்டுஹுட் க்ரஷாக அவருக்கு வந்து இருந்தாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் தான் social media heart of the டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறோம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.